என் அன்பு குழந்தையே, எனதிந்த வார்த்தைகளை ஒரு முறையேனும் கேட்டுவிடு. உன்னை பாடாய்படுத்திக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள் முடிந்தே விடும். இப்பொழுது அனுபவிக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு யார் காரணமென்று கேட்டால் யாரையெல்லாம் நீ கூறுவாய்? உன்னை ஏமாற்றி விட்டு சென்றவர்கள், உனக்கு துரோகம் இழைத்தவர்கள், உன்னை பாதியிலேயே விட்டு போனவர்கள், உன்னை புறக்கணித்தவர்கள், உன்னை அலைக்கழித்தவர்கள் என்று எல்லோருடைய பேரையும் வரிசையாக சொல்வாய். ஆனால் இதே கேள்வியை நீ என்னிடம் வந்து கேட்டால் உன் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றிற்கும் காரணம் நீதான் என்று நான் கூறியிருப்பேன். உன்னுடைய துயரங்களுக்கு நீ எப்படி காரணமாவாய்? நீ என்ன தவறை செய்தாய் என்று முழுவதுமாக கூறுகிறேன், கேள். தெளிவாகவும் பொறுமையாகவும் கேட்டுவிட்டு இனிமேலாவது உன்னுடைய துயரங்களுக்கு ஒரு முடிவை கட்டு. முதலில் உன் மீது அன்பாக இருந்தவர்கள் தங்களுடைய பாசத்தையும் நேசத்தையும் உன்னிடத்தில் பகிர்ந்தவர்கள் திடீரென்று மாறிவிட்டார்கள். நீதான் உலகமென்று உன்னிடம் கூறிக்கொண்டிருந்தவர்கள் யாரென்று தெரியாது என்பதை போல் சென்று விட்டார்கள். இதுவும் தானே உன்னுடைய கவலைகளில் ஒன்று. மாறுவது மனிதர்களின் இயல்பு. அதனை புரிந்து கொள்ளாததுதான் உன்னுடைய தவறு. யார் எப்படி எப்போது மாறுவார்கள் என்றும் உன்னிடம் பேசிக் கொண்டிருப்பவர்களின் உள்நோக்கம் என்னவென்றும் நீதான் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். நம் எதிரில் நின்று பேசிக் கொண்டிருப்பவர்களின் வார்த்தைகள் சரியா தவறா என்று விளக்கிக் கொள்ளும் பொறுப்பு நமக்கு உடையது. அதனை புரிந்து கொள்ளாமல் மனதை நொந்து போவதை விட இன்றாவது உன்னை நீயே காத்துக்கொள். அவர்கள் மாறுவது அத்தனை தவறல்ல. அந்த மாற்றங்களை நீ புரிந்து கொள்ளாததும் இன்னும் அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாததும் தான் உன்னுடைய தவறு. எனவே கடந்து வா செல்லமே. அடுத்ததாக நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். ஒருவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது பாவத்திலும் மகா பாவம். அதற்கான தண்டனையை அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். ஆனாலும் யாரை நம்புவது என்று முடிவு செய்வது நீதானே. அங்கு தவறு செய்தது நீதானே. அந்த இடத்தில் நீ சரியான முடிவு எடுத்திருக்க வேண்டுமல்லவா? என்ன அப்பா இது, எல்லோரையும் ஆராய்ந்துதான் பழக வேண்டும் என்றால் இவ்வுலகில் நான் யாரிடமும் அன்பு பாராட்டாமல் தான் இருக்க வேண்டும். இதன் பிறகு யாரையும் நான் நம்பவே கூடாதா என்றுதானே கேட்கின்றாய்? அப்படி இல்லை மகளே, நீ அன்பு வைக்க வேண்டாம் என்றோ நம்பிக்கை வைக்க வேண்டாம் என்றோ நான் கூறவில்லை. எல்லோரையும் சந்தேகித்துக் கொண்டே இரு என்பதும் அதன் பொருளில்லை. நீ ஏமாறும் போது உனக்குத்தானே வலிக்கின்றது. எதையும் மறக்க முடியாமல் நீதானே தவித்துக் கொண்டிருக்கின்றாய்.
பிள்ளையின் கஷ்டங்களை ஒரு தகப்பனாக என்னால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியவில்லை. அதனால்தான் உன்னிடத்தில் ஒரு சில கருத்துக்களை நான் கூற வருகிறேன். தவறு செய்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. ஆனால் ஒன்றை கூறு, உன்னை ஏமாற்றியவர்கள் தண்டனை அனுபவித்தாலும் கூட உன்னுடைய மனதில் இருக்கும் ரணங்கள் மறைந்து விடுமா? அல்லது காயங்கள் எல்லாம் ஆறி போகுமா? இல்லைதானே. நீ எப்போதும் உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டுதானே இருக்கின்றாய். அந்த மனக்கஷ்டம்தான் உனக்கு வேண்டாம் என்கின்றேன். எல்லாவற்றையும் மறந்துவிட்டு சந்தோஷமாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களை எல்லாம் என்னுடைய பொறுப்பில் விட்டுவிடு. நான் அவர்களை பார்த்துக் கொள்கிறேன். நீ எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக இரு மகளே. உலகத்தையே வெல்லும் சக்தி உனக்கு இருந்தாலும் அதை வெல்லும் வரை இந்த உலகம் உன்னை வேடிக்கையாக கூட பார்க்காது. அதே நீ வென்றுவிட்டால் கோமாளியாக இருந்தால் கூட உன்னை கடவுளாக பாவிக்கும். துன்பம் உன்னை துன்புற வைத்தாலும் சிலரின் முகத்திரைகளை கிழித்து யாரையும் நம்பாதே என்கின்ற அறிவுரையை உனக்கு உணர்த்திவிட்டு செல்லும். அதனால் துன்பங்களைக் கண்டு புலம்பாதே. அனைவருக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கையை வாழவும் முடியாது, பிடிக்கவில்லை என்று சாகவும் முடியாது. அதுதான் வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையை நீ நினைத்தபடி ஆசைப்பட்டபடி வாழ். யாருக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ளாதே. உன்னால் தாங்க முடியாத அளவிற்கு துன்பங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் வரவிடமாட்டேன். நீ பயப்படாதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்தால் நிரம்பி வழியும் காலம் வந்துவிடும். நீ கவலைப்படாமல் இரு. எப்போதும் யாருக்கும் கெட்டது நினைக்காமல் நல்லதையே நினைத்துக் கொண்டிருக்கும் என்னுடைய பிள்ளைக்கு மகிழ்ச்சி என்னும் தீபத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஏற்றுவேன். அதுவரை என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாயிரு, நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய அப்பா எப்போதும் உனக்கு துணையாக நிற்பேன். பயப்படாமல் தைரியமாய் இரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் நீ இத்தனை காலங்களாக என்னிடம் விரும்பி வேண்டி கேட்டது வரமாக கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. சில விஷயங்கள் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். சில விஷயங்கள் உனக்கு வருத்தங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கும். அவையெல்லாம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். ஆனால் அதை ஒருவர் புரிந்து கொண்டால் இன்னொருவரால் புரிந்து கொள்ள முடியாது.
அப்படியே நடப்பதை புரிந்து கொண்டாலும் செயல்படுத்த முடியாதவாறு கர்ம வினைகள் துரத்துகின்றது. மாய வலையில் சிக்க வருகிறாய். என்றைக்கும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் குழந்தையே, எப்பொழுதும் மனம் சொல்வதை கேட்டு அதை செயல்படுத்துபவராக நீ இருக்க வேண்டும். நடக்கும் விஷயங்களுக்கேற்ப உன் மனம் அசை போடக்கூடாது. என்றைக்கும் எதற்கும் அடிமையாகாதே. அது உன்னை ஆள ஆரம்பித்துவிடும். அது நடந்தால் உன் தன்னிலையை நீ மறப்பாய். உன்னை மீறி எல்லா நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்கும். ஒன்றை தெரிந்து கொள் குழந்தையே, உன் தோற்றத்தில்தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து தோற்றம் தெரியக்கூடாது. ஒரு அடியில் உள்ள நூல் சிக்கலடைந்தால் அந்த சிக்கலை எளிதில் நீக்கலாம். ஆனால் உனது வாழ்க்கையிலோ நூலின் கண்டுகளாக உன் வாழ்க்கை உள்ளது. அதை எப்படி நான் அறியாமல் இருப்பேன்? எவ்வளவு வேண்டுமானாலும் சிக்கல்களை விடுவிக்கத்தான் கர்மாக்களுடனும் மாயைகளுடனும் மீட்க போராடிக் கொண்டிருக்கின்றேன். அந்த நூலில் நீ மட்டும் தனியாக மாட்டிக்கொள்ளவில்லை, உன்னை சார்ந்தவர்களும் உள்ளனர். அந்த சிக்கல்களை அவிழ்ப்பதற்கான நுணுக்கங்கள் உன் கண்களில் படும்பொழுது நீ பயந்தால் அது உன் கண்களுக்கு தெரியாது. அதனால் பொறுமை காக்க வேண்டும். ஒவ்வொரு சிக்கல்களையும் அவிழ்க்கும் பொழுதுதான் உன் மனதின் கோணலான சிக்கல்கள் அவிழ்க்கப்படுகின்றன. என்றைக்கும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். எதை நினைத்தும் கலங்காதே குழந்தையே. எல்லாவற்றையுமே உன் அப்பா நான் மாற்றி.